விஜித ஹேரத், கலாநிதி ஹரணி அமரசூரிய, ஏரங்க குணசேகர, அனைத்து பல்கலைக்கழக மாணவ ஒன்றியத்தின் முன்னாள் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகே உள்ளிட்ட சில தரப்பினரும் நீதிமன்றத்தில் இன்று விடயங்களை முன்வைத்தனர்.
இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே ஜனாதிபதி அவர்களுடைய பதவிக்காலம் 6 வருடங்கள், 5 வருடங்கள் அல்ல என்று சொல்லி தாக்கல் செய்யப்பட்ட மனு முன் விசாரணைக்கு என்று எடுக்கப்பட்டது. அதற்கு எதிராக பூர்வாங்க ஆட்சேபனைகள் பலவற்றை நாங்கள் எழுப்பியிருந்தோம். அந்த பூர்வாங்க ஆட்சேபனைகள் சரி என்று தீர்ப்பளித்து அந்த மனு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அடிப்படையும் இல்லாமல் செய்யப்பட்ட மனு என்று சொல்லி 1,00,000 ரூபாய் வழக்குக்கான செலவு தொகையாக மனுதாரர் கட்ட வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
මෙම නඩුවේ පැමිණිලිකරු 2019 ජනාධිපති මැතිවරණය පවත්වන්න එපයි කියලා ගැසට් එකට විරුද්ධව නඩු දාලා එම නඩුව නිකම්ම නිෂ්ප්‍රභා කරපු නඩුව.
இந்த வழக்கின் முறைப்பாட்டாளர் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டாம் என வழக்கு தாக்கல் செய்து தள்ளுபடி செய்யப்பட்ட வழக்கை மீண்டும் தாக்கல் செய்துள்ளார்.
ඒ නඩුව දැම්මයි කියලවත් මේ පෙත්සමේ මෙම පැමිණිලිකරු සඳහන් කරලා නැහැ.
அந்த வழக்கை தாக்கல் செய்ததாக கூட மனுதாரர் குறிப்பிடவில்லை. இந்த வழக்கு வெறுமனே அவர் பிரபல்யமடை
එතකොට මේක හුදෙක්ම මම හිතන්නේ.